Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்ல டேஸ்ட்டாக அதே சமயம் ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டேங்க. அடுத்ததாக 1/4 கப் அளவுக்கு கேரட், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே 1/4 கப் அளவுக்கு பீன்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 1/4 கப் அளவுக்கு முட்டைகோஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து கொடுக்கலாங்க. இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக வேகணும்னு கிடையாதுங்க. ஒரு பாதி அளவு வெந்தால் போதும். அதனால் வந்து ஒரு 5லிருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்கக்கூடாதுங்க, அந்த எண்ணெயிலேயே வேகட்டும். இப்போ இதில் வந்து நான் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். அடுத்தது இந்த காய்கறிகள் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து கலந்து விட்டுக்கிறேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா நம்ம கடைகளில் சாப்பிடக்கூடிய வெஜ் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே நமக்கு வந்து டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து சாதம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை வந்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு இதில் வந்து சேர்த்துருக்கேங்க, நல்லா உதிரி உதிரியாக. நீங்கள் வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் வந்து வேக வச்சு இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நாம் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி வந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து செஞ்சு பாருங்கள். அப்படியே நீங்கள் கடையில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. அடுத்ததான் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், நெக்ஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த சாஸ் எல்லாம் சேர்த்தா தான் நமக்கு வந்து அந்த ஃப்ரைட் ரைஸே வந்து கம்ப்ளீட் ஆகுங்க டேஸ்ட்டு. இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சோயா சாஸ் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கசந்த மாதிரி ஆயிருங்க. அதனால் வந்து அளவாக வந்து சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துட்டு கடைசியாக வந்து நான் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை வந்து தூவிக்கிறேங்க. இந்த லீவில் பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன குட்டீஸுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வந்து நீங்களே ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்ப சந்தோஷமாக நல்லா சூப்பராக வந்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.